பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் 59 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 97 புதிய மரத்தேர்களை இந்த மரத்தேரோடு சேர்த்து 97 புதிய மரத்தேர்களை உருவாக்குகின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதேபோல் தேர் மரமாத்து பணிகள் ஏற்கனவே திருக்கோயில் இருக்கின்ற சிதலமடைந்திருக்கின்ற தேர்களை சுமார் 11.92 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 53 திருத்தேர்கள் பழுது பார்க்கின்ற பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றோம். அதேபோல் திருத்தேர்களுடைய பாதுகாப்பை கருதி அந்த திருத்தேர்களுக்கு கொட்டகை அமைக்கின்ற பணி சுமார் 28 கோடியே 44 லட்சம் ரூபாய் செலவில் சுமார் 172 திருத்தேர் கொட்டகைகள் புதுப்பிக்கப்பட்டும் புதிதாக கட்டப்பட்டும் வருகின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் 29 கோடி மதிப்பீட்டில் 5 புதிய தங்கத்தேர்கள் உருவாக்குவதற்கு திட்டம் தீட்டப்பட்டது. அதில் ஒரு திருத்தேர் பெரியபாளையத்தம்மன் அருள்மிகு பவானி அம்மன் திருத்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்காக வருகின்ற 14ஆம் தேதி ஒப்படைக்கப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் வெள்ளித்தேர் 27 கோடியே 16 லட்சம் ரூபாய் செலவில் 9 புதிய வெள்ளித்தேர்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். அதில் திருத்தணி தணிகை முருகனுடைய திருக்கோயிலுடைய வெள்ளித்தேர் முழுவதுமாக பணிகள் நிறைவேற்றப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எண்ணற்ற சாதனைகளை புரிந்து வருகின்ற திராவிட மாடல் ஆட்சியில் பக்தர்கள் சுபிட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் இறைவனுடைய நித்திய படிகள் அன்றாடம் நடந்து கொள்ளுகின்ற ஒரு மகிழ்ச்சியான இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற ஆட்சியாக மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே பீடு நடை போடுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவுதானப்பா. நன்றி, மகிழ்ச்சி. சார் உட்காருங்க சார். ரேணுகா உட்காருமா, போலாமா சார்? உட்காருங்க. அவரு உபயதாருக்கு ஒரு சேர் கொடுங்க. ஆக.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சியில் பல நூறாண்டுகளுக்கு மேல் குடமுழுக்கு நடைபெறாமல் இருந்த திருக்கோயில்கள் நீதிமன்ற வழக்கின் காரணமாக பல குடமுழுக்குகளுக்கு திருப்பணிகளுக்கு தடை இருந்த நிலையில் பல்வேறு சாதனைகளை புரிந்த அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டு வருவதை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். இறை தரிசனம் செய்வதற்கு இறையன்பர்களுக்கு ஒரு நல்ல அரசாக திராவிட மாடல் அரசு அமைந்திருப்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையிலே அருள்மிகு பாம்பன் சுவாமி திருக்கோயில் என்பது குடமுழுக்கிற்காக திருப்பணிகள் மேற்கொள்ள பாம்பன் சுவாமிகள் அவர்களை எடுத்து வைத்த பிறகு 36 ஆண்டுகளுக்கு பிறகு 18 ஆண்டுகள் நீதிமன்ற வழக்கினை முறையாக நீதிமன்றத்தின் நெடிய படிகளிலே ஏறி சட்டத்தை நிலைநாட்டி இந்த பாம்பன் சுவாமிக்கு குடமுழுக்கு நடத்திய பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு. இந்த பாம்பன் சாமி திருக்கோயிலுடைய மொத்த நிலப்பரப்பு 3.11 ஏக்கர். இந்த 3.11 ஏக்கரில் எங்கு உட்கார்ந்தாலும் ஒரு வைப்ரேஷன் நிறைந்த பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. அதை யாரும் மறுக்க முடியாது. கடைசியாக இந்த திருக்கோயிலுக்கு 1958ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 12/7/2024 அன்று வெகு விமர்சையாக குடமுழுக்கு நடைபெற்றதை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். இன்றைக்கு சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில்தான் பாம்பன் சாமி அவர்களுடைய பொறுப்பாளராக இந்த திருக்கோயிலை நிர்மாணித்து வந்த குப்புசாமி என்பவரால் அரசுக்கு இந்த திருக்கோயிலை ஒப்படைத்த நாள் இந்த 9/9 40 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் 1984ஆம் ஆண்டு இந்த திருக்கோயிலை ஒப்படைத்த இதே தினத்தில் உபயதாரர் நிதி கொண்டு ரூபாய் 13 லட்சம் செலவில் அன்பிற்கினிய உபயதாரர் சதீஷ்குமார் அவர்கள் இன்றைக்கு இந்த திருத்தேரை பாம்பன் சாமி திருக்கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்த மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உபயதாரர் நிதி என்பது முறையாக திருக்கோயிலுக்கு பயன்படுத்துவதால் தான் 1012 கோடி ரூபாய் இந்த 3.5 ஆண்டுகளில் உபயதாரர்கள் நிதியாக திருக்கோயிலுக்கு வரப்பெற்றிருக்கிறது என்ற மகிழ்ச்சியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதேபோல் இந்த திருக்கோயிலில் சுமார் திங்கள், புதன், சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் 500 பேர்களுக்கு அன்னதான திட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். அதேபோல் செவ்வாய், வியாழன், வெள்ளி, பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களில் 800 பேர்களுக்கு அன்னதான திட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். அதேபோல் சித்ரா பௌர்ணமி, குரு பூஜை மற்றும் மயூர வாகன சேவன விழா அன்று 1000 நபர்களுக்கு அன்னதான திட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். இந்த அன்னதான திட்டம் மேலும் தற்போது உயர்த்தி வழங்கப்படவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 2098 திருக்கோயில்கள் குடமுழுக்கு என்றிருந்த நிலையில் இன்றைக்கு சுமார் 15/9/2024 அன்று 86 திருக்கோயில்கள் திருக்குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அதேபோல் 16/9/2024 அன்று சுமார் 25 கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. வருகின்ற ஒரு வார காலத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட 116 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 6703 கோடி ரூபாய் அளவிற்கு அரசின் நிலங்கள், அதாவது இந்து சமய அறநிலையத்துறை நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 6853.14 ஏக்கர் நிலம் இதுவரையில் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் அளவிடுகின்ற பணி இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆரம்பிக்கப்பட்டு 1,72,377 ஏக்கர் அளவிடுகின்ற பணி நிறைவுற்று HRNC என்ற கல் பதிக்கப்பட்டு அந்த இடங்கள் எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்ற விளம்பர பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் 59 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 97 புதிய மரத்தேர்களை இந்த மரத்தேரோடு சேர்த்து 97 புதிய மரத்தேர்களை உருவாக்குகின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதேபோல் தேர் மரமாத்து பணிகள் ஏற்கனவே திருக்கோயில் இருக்கின்ற சிதலமடைந்திருக்கின்ற தேர்களை சுமார் 11.92 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 53 திருத்தேர்கள் பழுது பார்க்கின்ற பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றோம். அதேபோல் திருத்தேர்களுடைய பாதுகாப்பை கருதி அந்த திருத்தேர்களுக்கு கொட்டகை அமைக்கின்ற பணி சுமார் 28 கோடியே 44 லட்சம் ரூபாய் செலவில் சுமார் 172 திருத்தேர் கொட்டகைகள் புதுப்பிக்கப்பட்டும் புதிதாக கட்டப்பட்டும் வருகின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் 29 கோடி மதிப்பீட்டில் 5 புதிய தங்கத்தேர்கள் உருவாக்குவதற்கு திட்டம் தீட்டப்பட்டது. அதில் ஒரு திருத்தேர் பெரியபாளையத்தம்மன் அருள்மிகு பவானி அம்மன் திருத்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்காக வருகின்ற 14ஆம் தேதி ஒப்படைக்கப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் வெள்ளித்தேர் 27 கோடியே 16 லட்சம் ரூபாய் செலவில் 9 புதிய வெள்ளித்தேர்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். அதில் திருத்தணி தணிகை முருகனுடைய திருக்கோயிலுடைய வெள்ளித்தேர் முழுவதுமாக பணிகள் நிறைவேற்றப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எண்ணற்ற சாதனைகளை புரிந்து வருகின்ற திராவிட மாடல் ஆட்சியில் பக்தர்கள் சுபிட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் இறைவனுடைய நித்திய படிகள் அன்றாடம் நடந்து கொள்ளுகின்ற ஒரு மகிழ்ச்சியான இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற ஆட்சியாக மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே பீடு நடை போடுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவுதானப்பா. நன்றி, மகிழ்ச்சி.